Hello friends, welcome to my channel. நம்ம இப்போ சுவையான Chicken Grevy எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, நான் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ஏற்றதுங்க. இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த Chicken Grevy செய்ய 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் கிராம்பு, 2 ஏலக்காய் போட்டுக்கலாம். 2 ஏலக்காய் போட்டுக்கலாம். இதுக்கு பொடியாக நறுக்கி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. பொடியாக நறுக்கின 2 தக்காளி சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் 3/4 கிலோ எலும்பு இருக்கிற சிக்கனாக தான் வாங்கியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு. ஃபஸ்ட்டே நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் அளவாக போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள். இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் இதுக்கு ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் போட்டு கலக்கிக்கலாம். சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை 20லேருந்து 25 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும் மூடி வச்சு. பாருங்கள், 25 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. சுவையான Chicken Grevy தயார். பாருங்கள், எவ்வளோ வாசனையாக இருக்குது. இதுக்கு மேலும் வாசனையை கூட்டுறதுக்கு நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி இலையை தூவிக்கலாம். சுவையான Chicken Grevy தயார். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, நான், சாதம் எல்லாத்துக்குமே இந்த சைடிஷ் நல்லாயிருக்குங்க. சுவையான மணமான Chicken Grevy இப்போ தயாராகிடுச்சுங்க.